ஒரு குடும்பம் அரசால, ஒரு குடும்பம் கோடீஸ்வரராக, பல குடும்பங்கள் சிறு கோடீஸ்வரர்களாக, லட்சாதிபதியாக, முழுமையாக இந்த மது இலவசம் மூலமாக இன்றைக்கு வரைக்கும் பணத்தின் மூலமாக மக்களையும் அரசியல் கட்சிகளையும் தன் கைவசம் வைத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கும் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கார்ல, 22 பஞ்சாயத்து தலைவர்கள் அமர்வதற்கு, தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அமர்வதற்கு இருக்கைகள் போடப்படவில்லை. இன்றைக்கும் தமிழகத்தில் இரட்டை குவளை முறை இருக்கிறது.
எங்கேயுமே கிடையாது
தன்னுடைய கட்சியை தலித் கட்சின்னு சொல்ற அவர் ஒரு தலித் ஒரு கேள்வி கேட்கிறார், இந்த சமுதாயத்துக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? கல்வராயன் மலை பகுதியில போய்
அந்த அருகதை சார்.
நம்ம பேச
அந்த
பாருங்க.
சரவணன் நான் வரேன்.
அருகதை
ஒரு நிமிஷம் சரவணன்,
இல்ல
உங்களுக்கு இல்லை. இல்லை இல்லை இல்லை,
இல்ல பேசி முடிங்க, விடுங்க.
சரவணன் நான் வரேன்.
அண்ணன் திருமாவளவனை
சரவணன் சரவணன் ஒரு நிமிஷம்.
இல்ல பேசி
பத்தி நீங்க
இல்ல திரு
நீங்க பேசுற
என்ன செஞ்சீங்க
சரவணன்,
பாலகுமார், அது என்ன
தலித்துகளுக்குன்னு பேசுற அருகதை
திரு சரவணன், இல்ல
நியாயம் இது?
உங்களுக்கு இல்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பாலவேல் பேசுறப்ப எப்படி நியாயம்
அந்த அருகதை உங்களுக்கு இல்லை.
திரு சரவணன், திரு சரவணன்
இது?
அதை பத்திலாம் நீங்க
பாரு, இந்த
முதற்கட்ட கருத்து தான். ஒரு நிமிஷம்
பேசக்கூடாது.
அருகதையே உங்களுக்கும் கிடையாது,
இருங்க.
தலித்
திரு சரவணன், சரவணன்,
புரிஞ்சா? பேச நிறுத்துங்க முதல்ல.
முன்னேற்றத்தை பற்றியோ அவர்களுடைய இதை பற்றியோ
சரவணன் பேச விடுங்க,
சரவணன் ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு இந்துத்துவா
இது நாகரிகம் இல்ல,
சரவணன், திரு சரவணன்,
கட்சியுடைய பிரதிநிதியாக பாஜக பேசுவதற்கு எந்த
இருக்கட்டும் இருக்கட்டும், உங்க
திரு சரவணன், இல்ல
அருகதையும் கிடையாது.
ஊழல்
தயவு
முதற்கட்ட கருத்து தான் அவர்
தெரியும், திருட்டுத்தனம் தெரியும்,
செய்து
பேசட்டும்.
விடுங்க.
இப்படிப்பட்ட தனிப்பட்டமான
ஒரு நிமிஷம் திரு நாகராஜ் இருங்க, திரு
யோகியத்தனம் பேசாதீங்க,
விமர்சனங்களை தலைவர்கள் மேல வைக்காதீங்க.
நாகராஜ் இருங்க. திரு சரவணன்,
பேச விடுங்க.
யா யா
திரு சரவணன் ஒரு நிமிஷம். முதற்கட்ட கருத்தை பேசி முடிட்டோம். திரு நாகராஜ், சமூக பிரச்சனைகள் குறித்து பல தளங்கள்ல தொடர்ச்சியாக sollathigaram.
பாலவேல், பாலவேல் நீங்க இது வரைக்கும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாலவேல், பாலவேல் ஒரு நிமிஷம், பாலவேல் ஒரு நிமிஷம், பாலவேல் சொல்லி முடிச்சிடறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொல்றது கேளுக்கோங்க. நான் ஒரு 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 நொடி நான் சொல்றது கேளுங்க திரு நாகராஜ்.
என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க, ஒரு நிமிஷம் பேச விடுங்க.
பல சமூக பிரச்சனைகளை தொடர்ச்சியாக sollathigaram விவாதித்திருக்கிறது.
இது
பேசலாம், இன்னைக்கு தலைப்பை ஒட்டி பேசலாம்.
தலைப்போட்டி தான் இவங்க வரைக்கும் பேசுனதுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? நான் பேசுனதுக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
தாராளமா சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க,
அது என்ன, அதுமே அமைதியை விடுங்க, பேச விடுங்க.
பேசுங்க. நீங்க தான் உங்களுடைய நேரம் தான், உங்களுக்காக தான் நான் அவர்கிட்ட பேசி உங்களை பேச விடுறேன்.
இன்னைக்கு வந்து சரி, ஓகே, நன்றி நன்றி. இன்னைக்கு கல்வராயன் மலை பகுதிக்குள்ள சென்று பாருங்கள், பார்வையிடுங்கள் சொல்லி முதல்வருக்கு உயர்நீதிமன்றமே வழிகாட்டுகிறது. மரக்காணத்துல கள்ளச்சாராய சாவில் இறந்தவர்கள் யார் காரணமோ அவங்கதான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கும் காரணமா இருந்திருக்கிறாங்க.